ஓம் சாந்தி. நாம் சதா சம்பன்னமாக இருக்கும் ஆத்மா. நாம் மாயாஜீத் ஆத்மா. நாம் சிரேஷ்ட பாக்கிய ரேகையை வெளிப்படுத்தக்கூடிய ஆத்மா. நாம் ஆத்மா இந்த தேகம் என்ற கோவிலிலிருந்து நாம் விடுபட்டு ஒரு ஃபரிஷ்தாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி நாம் பயணம் செய்கின்றோம். அன்பான பாப்தாதா வதனத்தில் நம்மை அன்போடு வரவேற்று சக்திகளை கொடுக்கின்றார். நாம் அந்த அன்போடு சக்திகளை பெற்றுக்கொண்டு அவர் முன்னால் அமர்ந்து ஆன்மீக உரையாடல் செய்கின்றோம். இன்று பாப்தாதா தனது அன்பிலும் அன்பான இனிமேலும் இனிமையான பிராமண குடும்பத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். இந்த பிராமண உலகின் ஒவ்வொரு ஆத்மாவும் விசேஷ ஆத்மாவாகும். அனைத்தையும் விட மிகப்பெரிய விசேஷத்தா ஒவ்வொரு பிராமண ஆத்மாவிடமும் இருப்பது பரமாத்மாவை தனது தெய்வீக புத்தியின் மூலம் அறிந்து கொள்வதாகும். இந்த அறிந்து கொள்ளும் புத்தியை உங்களைத் தவிர வேறு யாரும் பிராப்தியாக அடையவே முடியாது. நாலாபுறங்களிலும் உள்ள குழந்தைகள் பாபா, இனிமையான பாபா என்று பாட்டு பாடி குஷி மற்றும் அன்பு கடலில் மூழ்கியிருந்தார்கள். பாப்தாதா அனைவருக்கும் பல கோடி மடங்கு அன்பு நினைவுகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் அனைவரும் கூட இந்த சங்கல்பம்தான் செய்கிறீர்கள். நான் பாப்சமான் ஆக வேண்டும் என்று.
பாப் சமான் ஆக வேண்டுமென்றால் தாய் தந்தையின் அடிகளை பின்பற்ற வேண்டும். நீங்கள் மாஸ்டர் சர்வசக்திவான்கள், திரிநேத்ரிகள், திரிகாலதர்சிகள். ஆகவே பின்பற்றுவது உங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் சித்திரத்தை பார்க்கையில் சரித்திரத்தின் நினைவும் வரும் தானே என்று பாப்தாதா கேட்கின்றார். ஒரே ஒரு தந்தையை மட்டும் பின்பற்றுங்கள் என்று பாப்தாதா கூறுகின்றார். தந்தை என்ன செய்தாரோ அதை காப்பி செய்யுங்கள். சங்கல்பமும் இருக்கின்றது, லட்சியமும் இருக்கின்றது. ஆனால் நீங்கள் இப்போது சமமாக வேண்டும். திடத்தன்மை என்றால் இறந்தாலும் அழிந்து போனாலும் செய்த சங்கல்பத்தை விடமாட்டேன். தலைக்குனிய வேண்டியிருக்கும், உயிருடன் இருந்து இறக்க வேண்டியிருக்கும், தன்னை வளைந்து கொடுக்க வேண்டியிருக்கும், பொறுத்து போக வேண்டியிருக்கும், கேட்க வேண்டியிருக்கும். ஆனால் சங்கல்பம் மட்டும் விட்டுவிடக்கூடாது. பிரச்சனைகள் எவ்வளவு வந்தாலும் சங்கல்பம் என்ற கண் அசையக்கூடாது. இப்பொழுது பாப்தாதா குழந்தைகளிடம் ஒரே ஒரு விஷயம்தான் செய்விக்க விரும்புகின்றார். தனது மனதில் திடத்தன்மை கொண்டு வாருங்கள். ஒருவர் நிந்தனை செய்தாலும் பொறாமைப்பட்டாலும் அவமானப்படுத்தினாலும் ஏதாவது துக்கம் கொடுத்தாலும் உங்கள் சுப பாவனை அழிந்துவிடக்கூடாது. நாம் மாயாவை, இயற்கையை மாற்றக்கூடியவர்கள், உலகை மாற்றக்கூடியவர்கள். எப்போது பிராமணர்களாக பிறப்பெடுத்தீர்களோ அப்போது நிச்சயம் செய்தீர்கள்.
நான் தந்தையுடையவன், தந்தை என்னுடையவர் என்ற நிச்சயத்தை மனதார செய்தீர்கள். நான் மாயாஜீத் ஆவேன் என்று மாயாவிற்கு சவால் விடுத்தீர்கள். நம்முடைய ஸ்லோகன் மாறி காட்ட வேண்டும், மாற்ற வேண்டும் என்று பாப்தாதா ஒரே ஒரு வார்த்தையை அடிக்கடி அடிக்கோடிட்டு கூறிக்கொண்டிருக்கின்றார். அது பாப்சமான் ஆக வேண்டும். நீங்கள் உங்களது இந்த லட்சியத்தின் சுமானத்தில் இருங்கள் மற்றும் மரியாதை கொடுப்பது என்றால் மரியாதை அடைவதாகும். சமானம் என்றால் பிராமண வாழ்க்கையின் சமானம், சிரேஷ்ட ஆத்மாவின் ஸ்வமானம், சம்பன்ன நிலையின் ஸ்வமானம். ஆக ஸ்வமானத்தில் இருக்க வேண்டும். உங்களுடைய திடத்தன்மையை உறுதியாக்குங்கள். ஆடாதவர்களாக ஆகுங்கள். அஸ்திவாரம் திடமாக இருக்க உண்மையான அன்பு மற்றும் தைரியம் தேவைப்படுகின்றது. நீங்கள் ஒரு ஆத்மா என்ற நினைவின் மூலம் உங்களுக்குள் சக்தி வந்துவிட்டது, மாற்றம் ஏற்பட்டது. எனவே தைரியத்திற்கான நினைவுகளை ஏற்படுத்துங்கள். நினைவு என்பது தானாகவே சக்தி கொடுக்கும். புரிந்ததா என்று பாப்தாதா கேட்கின்றார். இப்போது நீங்கள் தந்தையை பின்பற்ற வேண்டும். தந்தை என்ன செய்தாரோ அதை செய்தால் போதும். அடி மீது அடி வைக்க வேண்டும். பிறகு சம்பன்னமாவது எளிதாக அனுபவமாகும்.
நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். நம் தலை மீது கை வைத்து பாப்தாதா வரதானங்களை வழங்குகின்றார். பிராமண உலகின் விசேஷ ஆத்மா சதா திடத்தன்மை மூலம் வெற்றியை பலமாக அடையக்கூடிய வெற்றி நட்சத்திரமாக இருக்கும் ஆத்மா. சதா தன்னை சம்பன்னமாக்கி ஆத்மாக்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய சம்பன்ன ஆத்மா. சதா பலமற்ற வசமாகி இருப்பவர்களுக்கு தனது தைரியம் என்ற வரதானத்தின் மூலம் தைரியம் கொடுக்கக்கூடிய ஆத்மா. தந்தையின் உதவிக்கு தகுதியான ஆத்மா. சதா உலகை மாற்றுபவர்களாகி சுய மாற்றத்தின் மூலம் மாயை, இயற்கை மற்றும் பலவீனமான ஆத்மாக்களை மாற்றக்கூடிய ஆத்மா. அமைதிக்கான சாதனங்களின் மூலம் மாயாவை தூரத்திலேயே அறிந்து கொண்டு விரட்டக்கூடிய மாயாஜீத் ஆத்மா. சிரேஷ்ட பாக்கிய ரேகைகளை வெளிப்படுத்தி பழைய சம்ஸ்காரங்களின் ரேகையை அமிழ்த்துவிடும் ஆத்மா. இப்படிப்பட்ட எண்ணற்ற வரதானங்களை நம்முடைய புத்தி என்ற பையில் நிரப்பிக்கொண்டு பாப் தாதாவிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றோம். ஓம் சாந்தி.